போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். போந்து எம் உயிர்க்குயிராம் துணையொத்த சாந்தையர் தம்பதம் ஏந்து கருத்தே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசியை அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசை அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் உன்னுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, புரட்டாசி திங்கள் இரண்டாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் பதினெட்டு புதன்கிழமை, நிறநிலா காலை ஒன்பதரை மணி வரை, பூரட்டாதி விண்மீன் நண்பகல் ஒரு மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாடிலே இருந்து.
எட்நூத்தி அறுபத்தி இரண்டாவது திருக்குறள். அன்பிலன் அன்ற துணையிலன் தாந்துவான் என்பறியும் ஏதிலான் துப்பு. புரட்டாசி திங்கள் மகளோ வடிவ கன்னி வீடு திரு அரசெலி இரண்டாம் திருமுறை. ஏறுவேணியதேறி இளமதக்களிற்றினை எற்றி வேறு செய்து அதனுரிவை வெண்புலால் கலக்கமை போர்த்த ஊருதேனவன் உம்பற்கொருவன் நல்லொளி கொள்ளுன் சுடராம் ஆறு சேர்தரு சென்னி அடிகளுக்கிடமரசிலியே. புதன்கிழமை திரு வெண்காடு ஐந்தாம் திருமுறை. கொல்லி வெந்தழல் வீசி நின்றாடுவார் ஒல்லிய கணம் சூழுமை பங்கனார் வெள்ளியன் கரியன் பசுவேரிய தெல்லியன் திருவெண்காடடை நெஞ்ச. கற்பனை களஞ்சியம் சிவபிரகாஷ் சுவாமிகள், ரத்னமணியம்மையார், வேல் சுபசாமி ஆகிய அருளாளர்களோடும் காஞ்சிபுரம் திருக்கோளிலி திருப்புக்கொளியூராம் அவிநாசி திருக்குவளையாம் திருக்கோளிலி ஆகிய தலங்களோடு தொடர்புடைய நாழி வடிவ பூரட்டாதி விண்மீன் ஐந்தாம் திருமுறை. முத்தினை முதலாகிய மூர்த்தியை வித்தினை விழைவாய விகிர்தனை கொத்தளர் ஒளில் சூழ்தரு கோளிலி அத்தனை தொழ நீங்கும் நம் அல்லலே. சிவஞான போதம். செம்மல நோந்தாள் சேரலொட்டாமலங்கழி என்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் மாலையும் தானும் அரண் எனத் தொழுமே. தில்லைப்பதிமேய சிவப்பிரகாசனேயோ தொல்லைப் பிறவா நெறிமேவியதொன்றலேயோ அழல் விரவி கிளைத்தேந்தனையஞ்சேல் என்றோர் சொல்லைப் பகராய் விடமீதினம் தோன்றி நின்றே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்று பத்தந்தாதி. கொல்லேனைந்தெழுத்து ஓதி குணம் நிறைந்த அடியார்கள் கூட்டம் சேர்ந்து தல்லேன் பொய் பொறாமைகளைத் தடுமாற்றால் நாளும் தனியா மோகம் உள்ளேன் செந்தமிழ் மறைகள் மேன்மை மிகு உணர்வாலே தினமும் கூறி பல்லமடை ஒத்துவு உருகேன் சாந்தலிங்க குருபரனே பணிந்தேன் தஞ்சம் என ஓதி துதித்து வணங்கி உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அகிலமதில் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, அறிவு, வலி, துணிவு, சந்தானம், வாழ்நாள், வெற்றி, ஆகு நல்லூர் நுகர்ச்சி ஆகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். சிவாய நமவோம்.
நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், அடுத்த நிலையினர், பணியாளர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை நல்க இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் சிங்கப்பூர் பாரதி தாமரை மணாளன், ஆங்கிலத்துறை ஹரிதா, பிகாம் பிஏ நிபித்குமார், இலக்கியவியல் தினேசின் தோழன், முத்துலட்சுமியின் தோழி அபிநயா, தீபிகாவின் அக்கா சிந்துசா, நிசாவின் தோழி விஷ்ணு துர்க்கை, கவிதா, விஷ்ணுபிரியாவின் மாமா, கோமதியின் சகோதரர் ராதாகிருஷ்ணன், வணிகவியல் ரமேஷ் கிருஷ்ணன், பூர்ணிமா ராணி, தீபிகாவின் அண்ணன் ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணர்வுடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரெறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓர் உலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளம் காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனிதகுலம் அமைதி எனும் ஒரு வற்றாத நன்னிதி பெற்றுய்ய வேண்டும். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கையில தவநெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று அகில பாரத சன்னியாசிகள் சங்கத்தின் சார்பாக சேலத்தில் நடைபெறும் திருமணிமுத்தாற்று பெருவிழாவிலும் மாலையில் ஆன கோசாலையில் நடைபெறும் ஆனிரை வழிபாட்டிலும் நிறநிலா வழிபாட்டிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.